குஜராத்தில் சுங்கசாவடி அமைக்காத மோடி தமிழகத்தில் அறுபத்தி ஏழு சுங்கசாவடி அமைத்து அத்துடன் பதினேழு சதவீத சுங்க வரியையும் உயர்த்தி மத்திய அரசு தமிழக மக்களை வஞ்சிக்கிறது. முன்னாள் அதிமுக அமைச்சர் ஆர் பி உதயகுமார் திருமங்கலத்தில் பேச்சு.
இப்ப குஜராத்ல சுங்கச்சாவடி இருக்கா அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா, குஜராத்ல ஒரு சுங்கச்சாவடி கூட கிடையாது. அப்ப இந்தியாவில் இருக்கக்கூடிய குஜராத் மக்களுக்கு ஒரு நீதி, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு நீதியா, திருமங்கலம் தொகுதி மக்களுக்கு ஒரு நீதியா என்பது இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய கேள்வியாக இருக்கிறது. சரி, கேரளாவில் எத்தனை சுங்கச்சாவடி இருக்குது? வெறும் ஐந்து சுங்கச்சாவடிகள் தான் இருக்கிறது. சரி, மகாராஷ்டிராவில் எத்தனை சுங்கச்சாவடி இருக்கிறது? நாற்பத்தி நான்கு சுங்கச்சாவடிகள் தான் இருக்கிறது. இப்படி நம்ம பார்த்தோம்னா இந்த இதுல கொடுமையில வெந்த புண்ணுல வேல் பாய்ச்சுற மாதிரி ஏற்கனவே சுங்கச்சாவடி கட்டணம் அதிகமா இருக்கு. இதுல தற்போது அஞ்சு முதல் பதினேழு சதம் வரை சுங்கச்சாவடி கட்டணத்தை வேற உயர்த்தி இருக்கிறாங்க. இப்ப இதை தான் நாங்க வந்து வாபஸ் வாங்கணும், மத்திய அரசு வாபஸ் வாங்கணும், மாநில அரசு அதுக்கு குரல் கொடுக்கணும், அழுத்தம் கொடுக்கணும். நீங்க தான் முப்பத்தி ஒன்பது எம்பி வச்சிருக்கிறீங்க. இந்த அறுபத்தி ஏழு சுங்கச்சாவடிகளை கடந்து போறதுக்குள்ள அந்த வண்டியின் விலையை விட அதிகமான சுங்க கட்டணம் செலுத்த வேண்டியது இருக்கு. சரி, பிற மாநிலங்கள்ல எப்படி இருக்கு? இந்த அறுபத்தேழு சுங்கச்சாவடியோடு சேர்த்து புதிதாக மூன்று சுங்கச்சாவடியை உருவாக்க போறோம் அப்படின்னு.